ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, எனக்கு பிடித்த மலரை சரியாக தொட்டு எனது இந்த ஆசீர்வாதங்களை பரிபூர்ணமாக முழுமையாக பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறாய். நிச்சயம் என் பரிபூர்ண ஆசீர்வாதம் இன்று உனக்கு கிடைத்துள்ளது. நம்பிக்கையோடு இரு. யார் என்ன நேசிக்கின்றார்களோ அவரது பார்வையில் நான் இடைவிடாது இருக்கிறேன். அவருடைய வாயில் இருந்தே என்னுடைய பெருமை மட்டுமே வெளிவரும். அவருடைய நாக்கு என்னுடைய நாமத்தையே உச்சரிக்கும். எனக்கு பெரிய அளவிலான பூஜைகள் தேவையில்லை. எங்கு என் மீது அன்பு இருக்கிறதோ அங்கு நான் இருப்பேன். யாருடைய பாவங்கள் நான் விலக்கப்பட்டு வைத்ததோ விட்டதோ அவர்களே என்னை வழிபடுகிறார்கள் என்று என் மீது நம்பிக்கை வைத்து வராகி என்று உச்சரிக்க ஆரம்பித்தாயோ அன்றே நான் உன்னை என் கைகளில் ஏந்தி விட்டேன். உன் பாவங்களும் உன் கர்மாக்களும் கரையும் காலம் இது. உன் கண்ணீரை துடைக்கும் பொருட்டே நான் உன்னை என் பக்கம் இழுத்து கொண்டே இருக்கிறேன். உன் கவலைகளை கரைக்கும் பொருட்டே உன் வாழ்வில் என் நாமத்தை உச்சரிக்க வைத்துள்ளேன். உன் மனரணங்களை ஆற்றும் பொருட்டே நல்லதொரும் உற்சாக வார்த்தைகளை உன் செவிகளில் சேரும். நீ என்னை தேடி வந்த நேரம் உன் துன்பங்கள் எல்லாம் தொலைந்து விட்டது. சிறிய காரணத்திற்காக நீ அழுது கொண்டிருக்கிறாய். உனக்கு தெரியுமா, உன்னை பேர் இடர்களில் இருந்து காப்பாற்றவே நான் உன் வாழ்வில் நுழைந்தேன். நீ எதற்கும் பயப்படாதே. உன் பொறுப்புகளை என்னிடம் சமர்ப்பித்து விடு. இவளுக்காக வாழ்க்கையில் உன் கையில் எதுவும் இல்லை. எல்லாவற்றையும் நானே இயக்குகிறேன். உன்னை சேர்ப்பிக்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கிறேன். என் நாமத்தை எப்பொழுதும் உச்சரித்துக் கொண்டே இரு. உன்னை நான் கைவிட மாட்டேன். எதற்கும் கலங்காதே. நம்பிக்கையோடு காத்திரு. உன் வாராகி அம்மா நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.